இதையெல்லாம் சொன்னது ஒரு காரணத்தோடு தான். எத்தனை பெரியவர்கள் இந்த கம்பன் பணியிலே நின்று வந்திருக்கிறார்கள் தெரியுமா? கம்பனடிப்பொடி தன் வாழ்க்கை முழுவதையும் அதற்கு அர்ப்பணித்தார், முழுவதையும் அர்ப்பணித்தார். கம்பன் கழகங்களை நடத்திய பெரியவர்களை நான் எல்லாரையும் சந்தித்திருக்கிறேன். பாண்டிச்சேரியிலே புதுவை அருணகிரி ஐயா இருந்தார், கம்பவாணர், அதற்கென்றே சமர்ப்பித்தார்கள். சென்னையிலே மு. ஸ்மைல் அவர்கள், கோவையிலே GK Sundaram ஐயா அவர்கள். நான் நினைக்கிறதுண்டு, கம்பன் ஒரு ராசிக்காரன் அப்படித்தான் எனக்கு படுகிறது. தமிழில் எத்தனை புலவர்கள் இருக்கிறார்கள். தமிழ் புலவர்களுக்கு அளவிலே வாயாலே வார்த்தை சொல்லிவிட முடியுமா? எண்ணி சொல்ல முடியுமா? அத்தனை புலவர்களுக்குள்ளேயும் கம்பனுக்கு கிடைத்த மரியாதை வேறு எந்த புலவனுக்கும் கிடைத்தது கிடையாது. இது சர்வ நிச்சயம். இப்போ கூட நான் பல இடத்துல சொல்லியிருக்கிறேன், இங்கேயும் சொல்லுகிறேன். கம்பனா திருவள்ளுவரா பெரியவர் என்று கேட்டால் நான் சத்தியமாக திருவள்ளுவர் தான் பெரியவர் என்று உறுதிப்படுத்தி சொல்லுவேன். எனக்கு அதில் அசையாத நம்பிக்கை. ஆனால் இந்த தமிழ் சமூகம் கம்பனுக்கு கொடுத்த மரியாதையை திருவள்ளுவருக்கு கொடுக்கவில்லை. நான் சொல்றது, சில பேர் பிறக்கிற பொழுதே சிலவற்றை கொண்டு வந்துதான் பிறக்கிறார்கள். இப்போ பாருங்க, நம்ம திருப்பணிச்செம்மல் ராமச்சந்திரன் ஐயா அவர்கள் இருக்கிறார்களே, நான் அவராக ஆக முடியுமா? நீங்க ஆக முடியுமா? பிறக்கிற பொழுதே கொண்டு வந்திருக்கிறார், பிறக்கிற பொழுதே கொண்டு வந்திருக்கிறார். இந்த பெரியவர்கள் வரிசையிலே தான் நான் ராமச்சந்திரன் ஐயா அவர்களை பார்க்கிறேன். அந்த கம்பன் பணிக்குள்ளே வருவது என்பது, அதுக்கு விசா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். கம்பன் பணிக்குள்ளே வருவதற்கு விசா கிடைப்பதற்கு அது கம்பன் தர வேண்டும். எவ்வளவு பெரிய செல்வம் இருந்தாலும், எவ்வளவு பெரிய அறிவு இருந்தாலும் ஒருத்தர் கம்பன் பணிக்குள்ளே நுழைய முடியாது. கம்பன் அனுமதித்தால்தான் அதுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். நான் எப்பவும் சொல்லுகிறது, நான் கம்பன் கழகத்தினுடைய தலைவன், நான் பேச்சாளன் என்று பெருமைப்படவே வேண்டிய தேவையில்லை, பெருமைப்படக்கூடாது. ஏனென்றால் அது கம்பன் தந்த ஒரு தகுதி. எங்கள் ஊரில் நாங்கள் ஒரு கோயில் அமைத்தோம். அந்த கோயில் கட்டுகிற பொழுது அது ஒரு 3 மாடி கோயில், மாடக்கோயில். எனக்கு வந்த அனுபவம், அந்த கோயில் கட்டுகிற பொழுது ஒரு நாள் நான் தப்பித்தவறி இந்த கோயிலை நான் கட்டுகிறேன் என்று நினைக்கிறேனா, அடுத்த நாள் தடை வந்துவிடும். நான் 100 மன்னிப்பு கேட்டு 100 தரம் கேட்டு அடுத்த நாள் அது பழையபடி திறக்கும். அப்போ நான் நினைக்கிறது உண்டு, நான் தானே இதை முன்னின்று நடத்துகிறேன், நான் இதை நடத்துகிறேன் என்று சொல்லக்கூடாதா? கடவுளே உனக்கு என்ன என் மேலே அப்படி ஒரு கோபம் என்று கேட்பேன். பிறகு எனக்கு புரிந்தது, அது நான் கட்டுகிற கோயில் அல்ல, அவர் என்னை வைத்து கட்டுகிற கோயில்.
எனக்கு என்ன அப்ப எனக்கு பெருமை ஒன்றும் இல்லையா என்றால் இருக்கிறது. என்ன பெருமை தெரியுமா? இத்தனை பேர் இருக்கத்தக்கதாக அந்த பணியை செய்வதற்கு எனக்கு அனுமதி தந்தானே ஆண்டவன் என்பதுதான் என்னுடைய பெருமை. அதுபோலத்தான் ராமச்சந்திரன் ஐயா அவர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இத்தனையோ பேர் இருக்க உங்களை கம்பன் தேர்ந்தெடுத்திருக்கிறான், அதுவும் சம்பத்குமார் ஐயாவுக்கு பிறகு உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்றால் அது ஒரு பெரிய வாய்ப்பு என்று தான் நான் நினைக்கிறேன். 100 ஆண்டு காலம் நீங்கள் வாழ வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன். சம்பத்குமார் ஐயா அவர்களை பற்றி சொல்ல வேண்டும். அது ஒரு பெரிய இழப்பு. ஆனால் நான் எப்பொழுதும் புதுவை பாரதி ரொம்ப கவலைப்பட்டார். நான் நினைக்கிறது உண்டு, ஒருவரும் நிலையானவர்கள் இல்லை. அதை புரிந்து கொள்ளுங்கள், ஒருவரும் நிலையானவர்கள் இல்லை. பாரதி சொன்னான், உலகெல்லாம் ஒரு பெருங்கனவு, உலகெல்லாம் ஒரு இதே கனவு தான்டா, நீ இப்போ பார்த்து கொண்டிருக்கிற உலகம் இருக்கிறதே கனவு தான். உலகெல்லாம் ஒரு பெருங்கனவு, அதனுள்ளே உண்டு உடுத்து இடர் செய்து மாய்ந்திடும் கலக மானிடர் வாழ்க்கை ஓர் கனவிலும் கனவாகும் கான் என்றார். இதே கனவு, இதுக்குள்ள வாழுகிற மனுஷன் இருக்கிறானே, உண்டு உடுத்து மற்றவர்களுக்கு துன்பம் செய்து வாழ்கிற மனித வாழ்க்கை இருக்கிறதே, அது கனவுக்குள்ளே காணுகிற கனவு. நாங்கள் அப்படி காணுகிறது உண்டல்லவா? கனவுக்குள்ளே சில பேர் இன்னொரு கனவு காணுவார்கள். இப்போ நாங்கள் வாழுகிற வாழ்க்கை அப்படித்தான், எல்லோரும் நிரந்தரமற்றவர்கள். அதுக்காக கவலைப்பட வேண்டிய தேவையே இல்லை. நான் அப்படித்தான் நினைக்கிறது உண்டு. உடல் அழியுமே தவிர உயிர் அழியாது. இது நம்முடைய சமயம் கண்டுபிடி, நம் சமய பெரியோர்கள் வகுத்து தந்த ஒரு பெரிய உண்மை. உடல் அழியுமே தவிர உயிர் அழியப் போவதில்லை. இந்த உடல் முதலியவை எல்லாம் மாயை தான். கொஞ்சம் அவருடைய நினைவு வருகிறபடியால் சிலது உங்களை நான் தேற்றுவதற்காக சொல்ல வேண்டியிருக்கிறது. மாயை தான். ஒரு முறை நான் ஐயா வக்கீல் ஐயாவினுடைய பேச்சு பற்றி சொல்ல வேணும், எனக்கு கொஞ்சம் வயதானவரால ஞாபகம் மறதி. நான் அவர் முன்னுக்கு இருக்கிறபடியாக எப்படியும் நினைச்சு சொல்லுவேன். ஒரு நாள் நாரதர் மகாவிஷ்ணுவோடு ஒரு குளத்தங்கரையிலே நின்றார். நாரதர் மகாவிஷ்ணுவோடு குளத்தங்கரையிலே நின்றார். அவர் நாராயணா நாராயணா என்று சொல்கிறவர். ஆகவே அவர் பக்கத்திலே நின்று கொண்டிருந்தார். இப்போ நாராயணனை பார்த்து கேட்டார், சுவாமி எனக்கு ஒரு 2 நாளாக ஒரு சந்தேகம் இருக்கிறது என்றார். என்ன சந்தேகம்? கேளப்பா சொல்லுகிறேன் என்றார். இந்த சமயவாதிகள் எல்லாம் மாயை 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 என்று ஒன்றை சொல்லுகிறார்களே, அது என்ன சாமி? எனக்கு அதை கொஞ்சம் புரியும்படியாக விளங்கப்படுத்துங்கள் என்று கேட்டார்.
மகாவிஷ்ணு சிரித்தார். சிரித்துவிட்டு சொன்னார், நாரதா, நிம்மதியாய் இருக்கிறாய் அல்லவா, இப்போ ஏன் உனக்கு இந்த பிரச்சனை, விட்டுடு என்றார். அது எப்படி நீங்கள் சொல்லலாம், நான் வேறு யாரிடம் கேட்பது, புத்திக்குள்ளே இருந்து அது கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறதே, இந்த மாயை என்றால் என்ன, எனக்கு கொஞ்சம் விளங்கப்படுத்துங்கள் என்றார். திருமால் திரும்பவும் சொன்னார். இவர் திரும்பவும் கேட்டார். திருமால் பார்த்தார், இவர் கேட்கிறவராக இல்லை. இப்போ என்ன உனக்கு சொல்ல வேணும்? ஒரு குரு சிஷ்யனுக்கு உபதேசம் பண்ணுறது என்றால் உடல் தூய்மை செய்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த குளத்திலே இறங்கி குளிச்சுட்டு வா, நான் உனக்கு சொல்லுகிறேன் என்றார். நாரதர் போய் குளத்திலே ஒரு முக்கு முக்கினார், ரெண்டாவது முக்கினார், மூன்றாவது முழுக்கிட்டு எழும்பினார். ஒரு அழகான பெண்ணாக வெளியிலே வந்தார் நாரதர். ரொம்ப அழகான பெண்ணாக வெளியிலே வருகிறார். திருமாலை காணவில்லை. அவருக்கு தான் நாரதர் என்றது மறந்து போச்சு. அந்த நேரம் பார்த்தா அந்த நாட்டு அரசன் பக்கத்திலே வந்தான், இளைஞன். அவனுக்கு இந்த பெண்ணை கண்டோன்னு ரொம்ப மகிழ்ச்சி, ஆனந்தப்பட்டு என்னை திருமணம் பண்ணுகிறாயா என்று கேட்டான். இவளும் ஓம் என்றாள். யார்? இந்த நாரத பெண். சம்மதம் சொன்னாள். சம்மதம் சொன்ன உடனே கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணி குழந்தைகள் எல்லாம் பெற்று எல்லாம் ஆயிற்று. பிள்ளைகளெல்லாம் வளர்ந்து விட்டார்கள். ஒரு நாள் திருப்பி இந்த அரசனும் இந்த மனைவியும் பிள்ளைகளும் காட்டுக்கு வேட்டையாட வந்தார்கள். வேட்டையாட வந்தவர்கள் அந்த அந்த குளத்தங்கரைக்கு வந்தார்கள், பழைய குளத்தங்கரைக்கு வந்தார்கள். இப்போ இந்த இந்த இளவரசி அல்லது பட்டத்தரசி யார்? நாரதர், பொம்பளையாக இருக்கிற நாரதர் இந்த குளத்தை பார்த்தோன்னே கேட்டார், எனக்கு ஒரு ஆசையாக இருக்கிறது சுவாமி, இந்த குளத்தில் இறங்கி நான் குளிக்கப் போகிறேன். அரசு விரும்பினால் யார் செய்யாமல் இருக்க முடியும்? அரசன் விரும்பினாலும் செய்யாமல் இருக்கலாம், அரசிமார் விரும்பினால் செய்யத்தான் வேணும். உடனே தடுப்பெல்லாம் போட்டார்கள், மறைப்பு போட்டார்கள். நாரதர் அந்த நாரதப்பன் இறங்கி குளிக்க உள்ளே இறங்கினாள். இறங்கி ஒரு முக்கு முக்கினால், ரெண்டாவது முக்கு முக்கினால், மூன்றாவது எழும்பி வருகிறாள். நாரதராக வெளியிலே வந்தாள். ஒன்றை வேலியை காணவில்லை, ஒன்றையும் காணவில்லை, அந்த அரசனை காணவில்லை, பிள்ளைகளை காணவில்லை. நாரதர் விழுந்து கிடந்து கதறி அழுகிறார். ஐயோ, என் கணவனை காணவில்லை, என் பிள்ளைகளை காணவில்லை என்று கதறி அழுகிறார். அப்போ திருமால் பக்கத்தில் நின்று சிரித்தார். நாரதா, மாயை என்றால் என்ன என்று கேட்டாயே, இப்போ புரிகிறதா என்றார். இதுதான் மாயை. உலகத்திலே நமக்கு மட்டும் ஒன்று நிச்சயம். சைவ சித்தாந்தம் என்ன சொல்லுகிறது என்றால், மூன்று பொருள்களை அழிக்க முடியாது. எந்த பொருள் தோன்றாதோ அந்த பொருள் அழியாது. தோன்றுகிற பொருள் எல்லாவற்றுக்கும் அழிவுண்டு. தோன்றாத பொருள்கள் அழியாது. தோன்றாத பொருள் என்று தேடி தேடி பார்த்து சைவ சித்தாந்த பெரியவர்கள் சொன்னார்கள், மூன்று பொருள்கள் எப்பொழுதும் தோன்றாத பொருள்கள்: பதி, பசு, பாசம்.
இதிலே நான் ரொம்ப கஷ்டமாக போகவில்லை. பதி கடவுள், பசு என்றால் உயிர், பாசம் என்றால் நம்மை பற்றி இருக்கிற அந்த ஆணவம் முதலியவை. இப்போ நான் உங்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன். இதை ஏன் சொல்ல வந்தேன் என்றால், அழியாத பொருள்களுக்குள்ளே உயிரும் ஒன்று, அதை யாரும் அழிக்க முடியாது. அப்போ சம்பத்குமார் ஐயா இப்போ இறந்து விட்டார் என்றால் என்ன அர்த்தம் என்றால், அவருடைய உடம்பு மறைந்து விட்டது, உயிர் இன்றைக்கும் நம்மோடு இருக்கிறது, இந்த விழாவை பார்த்து கொண்டிருக்கும் என்ற அந்த ஒரு செய்தியை மட்டும் சொல்லி அந்த மகாமனிதனை வணங்குகிறேன். பாருங்கள், அவர் விட்டுட்டு போனோடனே அந்த இடம் நிரப்பப்படுகிறது. அதுதான் இந்த உலகம். யார் இல்லாமலும் ஒன்றும் நடக்காது என்று ஒருவரும் நினையாதீர்கள். நமக்கு அப்படி ஒரு ஆணவம், ஐயோ நான் இல்லாவிட்டால் என் பிள்ளை என்ன பண்ணும், நான் இல்லாவிட்டால் என் கணவன் என்ன செய்வான், முந்தி இருந்ததை விட நல்லா சாப்பிடுவான், யாரோ போடுவார்கள். நாம தான் நினைத்துக் கொள்கிறோம். இந்த ஆகாயத்தில் பறக்கிற சிட்டுக்குருவி என்ன நினைக்குமாம், இந்த ஆகாயமே என் தலையிலே தானே நிற்கிறது, நான் செட்டையை விட்டால் ஆகாயம் விழுந்து போமே என்று நினைக்குமா. நம்மிலும் பல பேர் அப்படித்தான் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஒன்றும் இல்லை, எல்லாம் அவன் பார்த்து கொள்வான். ஐயா வந்து வாய்த்திருக்கிறார், இந்த பாரதி வாய்த்திருக்கிறது. பாரதியிலே எனக்கு ஒரு மதிப்பு, அதையும் சொல்ல வேணும். என்னவென்றால், ஒரு பேச்சாளராக அவள் இன்னும் தொட வேண்டிய உயரம் நிறைய இருக்கிறது. ஆனால் ஒரு நிர்வாகியாக அவளை ஒரு பெண்ணாக நான் பார்க்க முடியவில்லை. சம்பத்குமாருடைய அரைவாசி மார்க்ஸ் அவள் எடுத்து விட்டாள். இப்படி பிள்ளைகள் வருவது என்பது மனதுக்கு மகிழ்ச்சி. எனக்கு தெரிந்து ஒரு கம்பன் கழகத்தை ஒரு பெண் முன்னின்று இயக்குகிறாள் என்பது எனக்கு தெரிஞ்சு பாரதி தான். அவளுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். நான் ஐயாவை பற்றி சொல்ல வேணும்னு நினைச்சேனே, உயர்நீதிமன்ற வக்கீல் வந்து பேசுவார்ன்ற உடனே நான் ஏதோ சட்டங்கிட்டம் பேச போகிறாருன்றதான் நினைச்சேன். வந்தோடனே விநாயகர் வணக்கம் பாடினார். இது என்னய்யா இந்த மனுஷன் இது பாடுறார், இப்படி தான் கோட்லையும் பாடுவாரோன்னு நினைச்சேன். அவர் சொன்ன வார்த்தை இருக்கிறதே, இலக்கியங்களுடைய வேலை மனிதர்களை தெய்வத்திடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று சொன்னாரே, அது ஒன்றுக்காக உங்கள் பாதம் பணிகிறேன், அது ஒன்றுக்காக உங்கள் பாதம் பணிகிறேன். பழைய புலவர்கள் பொய் சொல்ல மாட்டார்கள். உங்களுக்கு தெரியுமா? பழைய புலவர்கள் பொய் சொல்ல மாட்டார்கள். கற்பனையாக பாடுகிற காட்சிகள் எல்லாம் பொய் அல்ல, நினைந்து பொய் சொல்ல மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு புலவன் கம்பராமாயணத்தை படித்தால் என்ன நடக்கும் என்று சொல்லி இருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு புலவன், பொய் பேசாத ஒரு புலவன், கம்பராமாயணத்தை படித்தால் என்னென்னவெல்லாம் கிடைக்கும் என்று சொல்லி இருக்கிறான். அது காவியத்தினுடைய முன்னே இருக்கிறது. ஐயா சொன்னதைத்தான் அந்த புலவன் சொல்லியிருக்கிறான். என்ன சொன்னான்? ராமாயணம் என்றால் சும்மா விளையாட்டு, இது இன்னைக்கு ஒரு விழா பந்தல், ஐயா பேசுகிறார், ஒருத்தர் டான்ஸ் ஆடுறார், அந்த 50 பிள்ளைகள் என்ன அழகாக ஆடினார்கள்.
அப்போ இது என்ன ஒரு பொழுதுபோக்கா? இல்லை. வெள்ளைக்காரர்கள் அல்லது மேற்கு நாட்டவர்கள் ஒரு விழாவெடுத்தால் அது பொழுதுபோக்கு. நாம் ஒரு விழாவெடுத்தால் கடவுளை நோக்கிய நம்முடைய நகர்வை அந்த விழா நகர்த்துகிறது என்ற அர்த்தம். இது பெரிய விஷயம் பாருங்கள். ஐயா சுருக்கமாக பேச வேண்டும் அப்படி சொல்லிவிட்டு போய்விட்டார். அந்த புலவன் சொன்னான், கம்பனை படித்தால் என்ன நடக்கும் கேட்டதுக்கு அவன் சொல்லுகிறான், நாடிய பொருள் கைகூடும். நீ என்ன நினைக்கிறாயோ அது நடக்கும். நம்புறீங்களா? நான் நம்புகிறேன், நான் நம்புகிறேன். 10 நாள் விழா, கம்பன் விழாவுக்கு நான் போவேன். ஒரு நேர்த்தி வச்சுக்கொள்வது, எனக்கு இது நடக்க வேண்டும். நீங்கள் போய் பாருங்கள், 10வது நாள் அது நடக்கும். நான் சத்தியமாக சொல்லுகிறேன், நடக்கும், அதில் சந்தேகம் இல்லை. அதைத்தான் அந்த புலவன் சொன்னான். நீ நினைக்கிறது, ராமாயணத்தை எடுத்து பழைய காலத்திலே சுந்தரகாண்டம் படிப்பது என்பது ஊர்களிலே ஒரு வழக்கமாக இருந்தது. அதை படித்து முடித்தா நினைச்சது நடக்கும் என்று நம்பினார்கள், திருமுறைகளை படிப்பது போல. நாடிய பொருள் கைகூடும் முதல் சொன்னான், நினைச்சது கிடைக்கும். அதை விட அதுக்காகவே ராமாயணம் படிக்கலாமே. ஒவ்வொருத்தன் மனதில் ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயம் வரும். எனக்கு கடையில் வியாபாரம் நல்லா நடக்குமா என்று ஒருத்தர் நினைப்பார், எனக்கு குழந்தை பிறக்குமா என்று இன்னொருத்தர் நினைப்பார். ரொம்ப நாளாக முயற்சி பண்ணுறேன், அவளை ஒரு சம்மதம் சொல்கிறாள் இல்லை, சம்மதம் சொல்லுவாளா என்று ஒருத்தன் நினைப்பான். இப்படி எத்தனையோ பேர் மனதிலே வரும் அல்லவா? நாடிய பொருள் கைகூடும். அடுத்தது சொன்னான், ஞானமும் புகழும் உண்டாம். ராமாயணத்தை படித்தால் ஞானம் உண்டாகும், புகழ் வரும். அதுக்கு வேற ஒரு சாட்சியம் வேண்டாம் சார், நான் தான் +1 தாண்டாத ஒரு ஆள் நான், முறைப்படி தாண்டாத ஒரு ஆள் நான். 3 தரம் எடுத்து 3 தரமும் ஃபெயில். இனி இது உதவாதென்று கைவிட்ட ஒரு ஆள் நான். கம்பனை தொட்டதாலே இன்றைக்கு எனக்கு இவ்வளவு மதிப்பு. என்னென்னமோ பட்டமெல்லாம் சொல்லுகிறார்கள், கம்பை பாரதி என்கிறார்கள், ஏதோ செம்மல் என்கிறார்கள், என்னென்னமோ சொல்கிறார்கள். நான் அதில் ஒட்டாமல் அதை ரசித்து கொண்டு இருக்கிறேன். அதொன்றும் எனக்கு பொருத்தமான பட்டங்கள் இல்லை என்று எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் அதை தருகிறவருடைய அன்பு எனக்கு புரிகிறபடியால் அதை வாங்கிக் கொள்கிறேன். கம்பவாரிதி என்றால் என்ன அர்த்தம் தெரியுங்களா உங்களுக்கு? பாரதி என்றால் கடல், கம்பவாரிதி என்றால் கம்பனிலே கடல் போன்ற அறிவுடையவர் என்று அர்த்தம். சொல்லவே எனக்கு சிரிப்பு வருகிறது. அந்த புலவன் எங்கே, அவன் பாடிய காவியம் எங்கே, நான் அதில் பெற்று வைத்திருக்கிறது ஒரு துளியாகுமா? எழுகடலை மணநிலை அளவிடின் அதிகம் எனதிடர் பிறவி அவதாரம் என்று அருணகிரிநாதர் சொன்னாரே, அப்படி ஒரு துளி தொட்டிருக்கிறேன். துளி தொட்டதுக்கு எனக்கு இந்தளவு மதிப்பு.
அதுதான் சொன்னான், ஞானமும் புகழும் உண்டாம், நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம். அடுத்தது சொன்னார், வீடியல் வலியதாக்கும். ஐயா சொன்னது, ராமாயணத்தை படித்து கொண்டிருந்தால் உலகியல் சந்தோஷம், பட்டிமண்டபம், உயரங்கம், ஐயா பேச்சு, இதெல்லாம் நடக்க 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 ஒரு பக்கத்தாலே ராமாயணம் நம்மை வீடு பேறை நோக்கி நகர்த்தி கொண்டே இருக்கும். வீடியல் வலியதாக்கும். உடனே இப்போ ராமாயணம் படித்தா உடனே முத்தி கிடைக்குமான்னா கிடைக்காது. அப்படி கிடைக்கும்னு சொன்னாலே பல பேர் விழாவை விட்டு எழும்பி ஓடிடுவார்கள். ஏன்னா நம்மளை பல பேர் என்ன நினச்சிருக்கிறோம்னா, முத்தின்னா செத்து போகிறதுன்ட்டு நினச்சிருக்கிறோம். அதால் யாரும் கடவுள்கிட்ட போய் கடவுளை எனக்கு முத்தி கொடு என்று கேட்கறது இல்லை. முத்தி என்றால் செத்து போகிறது என்று நாம் பல பேர் நினச்சிருக்கிறோம். உண்மையாக என்ன அர்த்தம் தெரியுமோ? முத்தி என்றால் சாகாமல் இருக்கிறது, அதான் முத்தி. அந்த முத்தியை நோக்கி ஒவ்வொரு நாளும் நம்மை நகர்த்தும் என்கிறார் அந்த புலவர். வீடியல் வலியதாக்கும். பிறகு சொன்னார், வேரி அங்கமழை நோக்கும். தாமரை பூ, தேன் பொருந்திய தாமரை பூவிலே இருக்கிற மகாலட்சுமி, அவள் அங்கே ஏதோ பேப்பருக்கு பேர் படிச்சிருப்பாள் போல இருக்கு. ராமாயணம் ஒருத்தன் படிக்கிறான்னு அதை கீழே போட்டுட்டு அவனை பார்ப்பாளாம். மகாலட்சுமி பார்த்தா என்ன நடக்கும் நான் சொல்லவா வேணும், எல்லாம் வந்து கொட்டும். வீடியல் வலியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும், இதெல்லாம் எப்போ கிடைக்கும் என்று சொன்ன உடனே அவர் சொன்னார், நீடிய அரக்கர் சேனை. நீடிய என்றதை இப்படி நீட்டி சொல்ல வேணும், அப்போ தான் அது சரி. அவ்வளவு பெரிய அரக்கர் சேனை. தமிழிலே அளபடை என்று ஒன்று இருக்கிறது, கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? சொல்லுகிற பொழுது நீட்டி சொல்வது, அதனுடைய மாத்திரையை விட கூட சொல்றது. நீடிய அரக்கர் சேனை நீறுபட்டு ஒளிய வாகை சூடிய சிலை ராமன் தோல் வலி கூறுவோர்க்கே. ராமனுடைய பெருமையை பேசுகிறவர்களுக்கு இதெல்லாம் தானாக வந்து கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு படித்திருக்கிற காவியத்தை தான் நாங்கள் இப்பொழுது விழா எடுத்து.